வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
ஞானாற்றுப்படையினுடைய 19வது முற்றோதல் என்று சொல்லக்கூடிய ஞான வகுப்பறையில் மீண்டும் நம்ம சந்திக்கிறோம். இந்த பயணத்துக்கு நாம் ஒரு அழகான ஒரு புதிய தலைப்பு வச்சுருக்கோம். அது சப்த நிசப்தம்.
சப்த நிசப்தம்.
ரொம்ப அற்புதமான சப்த நிசப்தம் அப்படிங்கிற தலைப்போட நாம் துவங்குறோம். இந்த ஞானாற்றுப்படையினுடைய இந்த முதல் பகுதிக்கு பேர் காணிக்கை வைத்தல். இந்த காணிக்கை வைத்தல் பகுதி எப்படி தொடங்குது அப்படின்னா, ஒரு பல மாணவர்கள், ஒரு 20 பேர் இல்லை ஒரு 30 பேர்னு வச்சுக்கோங்க. அந்த 30 பேர் 20 ஆண்டு காலமாக அல்லது ஒரு 50 ஆண்டு காலமாக ஞானத்தை தேடி அலையிறாங்க. பக்தியில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் யோகத்துக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஞானத்துக்கு வந்தாங்க. ஞானத்தில் சில குருமார்களை அடைஞ்சு அவர்கள் திருவடி தீட்சை என்று சொன்னார்கள், அல்லது வேறு ஏதேதோ தீட்சைகள் பெற்றுக்கொண்ட பல்வேறு விதமான தீட்சைகள் பெற்று ஒரு 20-25 மாணவர்கள் இந்த உலக ஒளி மையம் என்று சொல்லக்கூடிய ஒரு சபையை நோக்கி வந்தாங்க. வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரிய பெருமகனாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஒளி மையத்தினுடைய வழிகாட்டியை பார்த்து சில கேள்விகள் கேட்பதாகவும் அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்வதாகவும் அமைந்ததே இந்த ஞானாற்றுப்படை. இப்போ அந்த 20 வருடம் கழித்து 20 ஆண்டுகள் ஓடி தேடி அலைஞ்சி ஒரு குருவை, ஒரு வழிகாட்டியை சந்தித்த உடனே அந்த பாட்டு இப்படி தொடங்குது. உங்களுக்கு புரியுதுங்களா இந்த பயணம் எப்படி?
புரியுதுங்க ஐயா.
புரியுதாமா?
புரியுது.
வருடங்கள் ஓடி தேய்ந்தும் வயதிலோர் பாதி கழன்றும் கருமங்கள் சுமந்து ஏதோ கடவுளை கண்டவன் போல் குருடனாய் திரியும் எங்கள் குறை குற்றம் நீக்கி நாங்கள் திருந்தவோர் வழியை தருவீர் தெய்வ ஒளி மைய கவியே. ரொம்ப அற்புதமா இந்த காணிக்கை வைத்தனுடைய முதல் விருத்தம்.
அற்புதமான
20 வருஷங்கள் ஓடி ஒரு வழிகாட்டி அடைஞ்சு பாருங்க, வயசுல பாதி போச்சுயா, வருடங்கள் ஓடி என்னுடைய வயதுல பாதி போச்சு, ஏதோ கடவுளை கண்டவன் போல் தத்துவம் பேசுகிறேன், அது அவர் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் தத்துவங்கள் பேசுகிறேனே தவிர அந்த பிரம்மாண்டத்தை முழுமையாக அறியலையா, அதுக்கு வழிகாட்டுங்க குறை குற்றம் சுமந்து குருடனாய் திரியும் எங்களுக்கு வழிகாட்டுங்க ஐயான்னு சொல்லி அந்த வழிகாட்ட வேண்டி அவர்கள் கையேந்தி வணக்கத்தோடு நிற்கக்கூடிய இந்த முதல் பகுதி தான் காணிக்கை வைத்தலினுடைய முதல் விருத்தம்.
விருத்தம்.
இதை தான் நம்ம இந்த உலகத்துக்கு ரொம்ப அற்புதமாக ஞானாற்றுப்படை பதிவு செய்திருக்கிறது. இதை குறித்து உங்களுடைய புரிதல் என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள். முதல் விருத்தம் நான் பாடினேன், அதுக்கு விளக்கம் சொன்னேன், உங்களுக்கு என்ன புரியலன்னு சொல்லுங்கம்மா.
ஆமா, முதல் விருத்தம் புரியுதுங்க ஐயா. ஆமா. ஆமா, இந்த நூல்ல ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஓங்குதலை தேடி வரக்கூடியவங்களுக்கான ஒரு நூல் தான் இதுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வருடங்கள் ஓடி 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 தேடுறாங்க பார்த்தீங்களா, என்ன ஆகும்னா வருடங்கள் போய்கிட்டே இருக்கும், வயசும் ஆயிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்கான ஓங்குதலோ இல்லை இந்த வழியை காட்டக்கூடிய ஒரு சரியான வழிகாட்டியோ கிடைக்காம அவங்க எவ்வளோ நொந்து போயிருப்பாங்க. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் யார் யாரையோ நம்பி போயிட்டு ஏமாந்துட்டோம், குருடன் மாதிரி ஆயிட்டோம், கண் இருந்தும் குருடன் மாதிரி ஆயிட்டோம்.
குருடனாயிட்டான்.
அப்போ நீங்கள் எங்களுக்கு ஒரு சரியான, நாங்கள் எவ்வளோ தவறுகள்லாம் பண்ணிட்டோம், அது அத்தனையுமே நீக்கி நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டுங்க. நாங்கள் வந்து உங்களை அந்த இருப்பினை, அந்த தெய்வ ஒளியை உணர்ந்தவராக எங்களுக்கு தெரியறதுனால உங்ககிட்ட நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க ஐயா.
அற்புதம். இதுதான் இந்த பாட்டினுடைய பொருள்.
அது சரி, புரிஞ்சுதுங்க ஐயா.
ஓகேங்களா? பொருள் புரிஞ்சுதுங்களா? இந்த பொருளை காணிக்கை வைத்தல் என்ற பகுதியினுடைய முதல் விருத்தம். இந்த ஞானாற்றுப்படையினுடைய அற்புதமான வகுப்பறையில் மீண்டும் நாளை அடுத்த விருத்தத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றிங்க ஐயா, வணக்கம்.